அன்பானவர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் எப்பவும் போல ஒரு முக்கியமான தகவல் தான். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வீட்டு பெண்மணிகள் எல்லாம் அம்மன் வழிபாடு செய்கிறீங்க இல்லையா? அம்மன் வழிபாடு செய்வதென்றால் அதற்கு ஒரு விதிவிலக்கும் ஒரு காரணியும் உண்டு. இப்போ காரணி அப்படின்னாக்க ஒரு தேவையை எதிர்நோக்கி அல்லது ஒரு வேண்டுதலை எதிர்நோக்கி நாம் வேண்டுதல் பண்ணலாம். அப்போ வழிபாடு பண்ணும்போது ஒவ்வொரு வேண்டுதலுக்கு தகுந்தாற்போல அந்த பொருள்கள் மாறுபடும். இப்போ முக்கியமாக அம்மன் தெய்வங்களில் காளி அம்மனை எடுத்துக்கிடலாம். காளி அம்மனை வந்து நிறைய பேர் வந்து வேற ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காளியை அழைப்பதுண்டு. அதே நேரத்தில் வீட்டு பெண்மணிகள் காளியை வந்து வழிபடலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. காளியிலே ஒரு மூன்று விதமான ஒரு ஆக்ரோஷம், ஒரு சாந்தம், ஒரு தெய்வீக ஒரு மயான அமைதின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று விதமான குணங்களில் காளி தேவியின் அவதாரங்கள் உண்டு. பல அவதாரங்கள் இருந்தாலும் முக்கியமாக நாம் சொல்லக்கூடிய அவதாரங்களில் இந்த மூன்று முக்கியங்களை நம்ம சொல்லலாம். அப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரக்கர்கள் மற்றும் தேவர்கள் பல சங்கடங்களை நிகழ்த்துகின்ற போது காளி தேவி தன்னிச்சையாக கோபமடைகிறாள். அந்த கோபம் உச்சத்துக்கு போய் இந்த பிரபஞ்சமே ஆட்டி படைக்கின்ற அளவுக்கு ருத்ர தாண்டவம் ஆடிவிடுகிறாள். இப்போ சிவனே காலடியில் போய் படுத்து அந்த காளியின் கோபத்தை தணித்ததாக பல ஐதீக வரலாறுகள்லாம் உண்டு. இங்கே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இதை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சகோதரர்கள் அம்மன் வழிபாடு செய்யக்கூடியவா நன்னா தெரிஞ்சுக்கிடணும். என்ன, இப்போ ருத்ர தாண்டவம் ஆடுகின்ற காளி ருத்ரகாளி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது பல நபர்களை அழிக்க அவதாரம் எடுத்த ஒரு தோற்றம்.
அப்போ பல மண்டை ஓடுகளை க கழுத்திலே அணிந்து கொண்டு அவர்கள் ஒரு ஆக்ரோஷமாக இருக்கின்ற காளி. அவர்களை வழிபட்டால் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. ஆக்ரோஷ காளியை வழிபட்டால் நன்மை கிடைக்காது. ஆனால் எதற்கு வழிபடணும்? ஒருவரை பழி வாங்குவதற்கு, இன்னொருவரை பழி தீர்ப்பதற்கு, ஒரு சங்கடத்தை நிகழ்த்துவதற்கு அந்த ருத்ரகாளி உருவமாகிய அந்த மகாகாளியை நீங்கள் வழிபடுகின்ற விதிமுறைகள் வேறு. ஒரு சங்கடங்களை நாம் கண்முன்னே பார்க்க வேண்டும் அப்படின்னு வழிபடணும் அப்படின்னாக்க, அந்த ருத்ர காளிகிட்ட நம்ம வழிபடக்கூடிய அந்த முறைகளே வேறு. இப்போ இன்னொரு காளி இருக்கு, எட்டு கைகளோட சாந்தமான காளி இருக்கு. அப்போ அந்த என்ன மாதிரியான ஒரு பவரில் இருக்கும் அப்படின்னா, ஆ சரி இப்போ கேளு, உனக்கு என்ன தேவை அப்படின்னு உட்காரக்கூடிய ஒரு சாந்தமான மனநிலை. என்னை அணுகியது ஏன், எதற்காக என்னிடம் வந்திருக்கிறாய் அப்படிங்கிற ஒரு கேள்வி கணலோடு இருக்கக்கூடிய தோற்றம்தான் அப்படி வேலோட அப்படி அப்படி இருக்கும் அந்த காளி. இந்த காளியை நம்ம வழிபடணும் அப்படின்னா எப்பவுமே எட்டு கரங்கள் இருந்துட்டு இருக்கும். இந்த எட்டு கரங்கள் கையிலையும் ஒரு கரங்களில் ஒரு சின்ன கத்தி ஒன்று இருக்கும். இதெல்லாம் நீங்கள் அந்த படங்களில் உற்று நோக்கினா தெரியும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை நாம் பார்க்க வேண்டுமென்றால் தனித்தனியாக ஒவ்வொரு பதிவுகளாகத்தான் நாம் இருந்தாலும் அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும், அந்த பலன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அப்போ இன்னொரு காளி இருக்கு, சொன்னேன் இல்லையா, ரொம்ப நிசப்தமான காளி, அமைதியாக இருக்கும். பட் அந்த காளியே ஒரு தியான நிலையில் இருக்கும். எப்படி? இப்படியும் இப்படியும் ஒரு தியான நிலையில் இருக்கும். அந்த தியான நிலையில் வந்து பார்வதி தேவியே ஒரு வேண்டுதல், இறைவனை நாடி சிவனை நாடி ஒரு வேண்டுதலுக்காக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம். அந்த தோற்றங்களிலே என்ன ஐதீக குறிப்புகளில் இருக்கிறது அப்படின்னாக்கா, என்னை தேடி வரும் பக்தனுக்கு அல்லது பக்தைக்கு நான் தியான நிலையில் இருக்கும்போது தேடி வருகின்ற வேண்டி வருகின்ற பக்தனுக்கு அவனுக்கு என்ன நினைக்கின்றானோ அது நடந்து விட வேண்டும். என்னை எந்த ஒரு சாத்தியத்திற்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்னை சங்கடப்படுத்தக்கூடாது, என்னை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே வரத்தை கொடுத்து விட்டு அந்த நிலையை அடையும் காளி. அதுதான் ஒரு நிசப்தமான அமைதியான ஒரு ஒரு மயான அமைதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிசப்தமான காளி. அந்த காளி எப்பயுமே கை இப்படி மேலே ஒன்று இருக்கும், இப்படி கீழே இருக்கும். இந்த நிலையில் இருக்கின்ற காளி தோற்றத்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன நோக்கத்துக்காக அந்த காளி தேவியை நீங்கள் அழைத்தாலும் உங்களுக்கு அந்த நோக்கம் நிறைவேறிவிடும். இதெல்லாம் சாஸ்திர குறிப்புகள், இதெல்லாம் முக்கியமாக ஒழிச்சு வைக்கப்பட்ட உண்மையான வரலாறுகள். அப்போ அம்மன் வழிபாட்டில் மாரியம்மன், வராகி அம்மன், இப்படி நிறைய அம்மன்கள் இருக்கு இல்லையா? ஆனால் ஒவ்வொரு அம்மனுகளுக்கும் தனித்தனியாக ஒரு வீடியோ பதிவுகளாக போடலாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் காளி அம்மனை வழிபட வேண்டுமென்றால், ருத்ரகாளின்னு சொல்லக்கூடிய அந்த மண்டை ஓட்டு காளியை வழிபட வேண்டுமென்றால் அதற்கு ஒரு உயிர் பலி, ஏதாவது ஒரு பறவை இனங்களிலே ஒரு சின்ன உயிர் பலியை கொடுத்து வேண்டுதலை வைக்கும்போது அந்த வேண்டுதல் உடனே நடந்துவிடும். அது எதற்காக அப்படின்னா, ஒரு சங்கடத்தை ஒரு எதிரிக்காக செய்யக்கூடிய வழிபாட்டு காளிதான் அது. மற்றபடி குடும்ப தேவைகள், குடும்ப வளர்ச்சிகள், இதுக்கு அந்த காளியை வழிபடக்கூடாது. இந்த பதிவின் மூலியமாக தெரிந்து கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. அந்த காளியை பழி தீர்ப்பதற்காக மட்டுமே வணங்க வேண்டும். இப்போ இது போக ஒரு சாந்தமான காளி, தேவையை கேள் அப்படின்னு உட்கார்ந்துருக்கு இல்லையா? உட்கார்ந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய காளிகிட்ட நீங்கள் என்ன வேண்டுதலையும் வைக்கலாம். ஒரு மண்டல காலத்துக்குள்ளே அது நடக்குங்கிறது தான் ஐதீகமான ஒரு பொருள். அப்படி இருக்கிறதுனால சாந்தமான காளிகிட்ட கல்யாண வரன்கள், குழந்தை பாக்கிய வரன்கள், ஒரு சொத்து தேவை வரங்கள், இதெல்லாம் வழிபடலாம். இங்கே அங்கங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க, மாகாளி, மகாகாளி, சண்டிகை காளி அப்படின்னு நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? வீடுகளில் வழிபடும் போது மனதார நினைத்து உருவம் இல்லாமல் ஒரு மஞ்ச நிற பொட்டை வைத்துத்தான் வழிபட வேண்டும் காளியை பொறுத்தவரைக்கும். நிறைய அதுக்கு காரணங்களும் சூட்சுமங்களும் உண்டு. அந்த உட்கார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய காளியை இந்த நிலையில் நீங்கள் வழிபட்டால் அதற்கான ஒரு பல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ அமைதியான நிலையில் இருக்கிற ரொம்ப அமைதியான ஒரு நிசப்தமான காளின்னு சொன்னேன் இல்லையா? இந்த காளி தான் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றும்.
அந்த காளியை வழிபடும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் சுத்தமான வெள்ளை நிறை ஆடை உடுத்தி கொண்டுதான் வழிபட வேண்டும். நன்னா புரிஞ்சுக்கிடணும். ஈர துணியெல்லாம் அல்ல, வெள்ளை நிற துணியை ஆடைகளாக உடுத்தி கொண்டுதான் அந்த அமைதியான காளியை வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் வழிபட்ட எட்டு நாளிகைக்குள் அவன் வேண்டுவது கிடைக்கப்பெறும் அப்படின்னு முன்கூட்டிய வரத்தை கொடுத்து விட்டு ஒரு தியான நிலைக்கு போன காளியின் உருவம்தான் அது. அந்த உருவம் கிடைப்பது கடினம்தான். நீங்கள் தேடி அலைந்து உருவத்தை வாங்கி அதற்கு வழிபாடு பண்ணணும். எப்போவுமே வெண்மை நிற பால், பசும்பால் முன்னாடி நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் அந்த காளியை வழிபட்டால் நினைத்தது நடக்கும். ஒரு தொழிலுக்காக செய்யலாம், ஒரு எதிர்பார்ப்புக்கு செய்யலாம், எல்லா விஷயத்துக்கும். ஆனால் பழி வாங்கும் படலத்துக்கு மட்டும் அந்த காளியை வழிபடக்கூடாது. ஏன்னா அவங்க யாரையும் அந்த நிலையில் கெடுக்க மாட்டாங்க. நன்மைக்காக மட்டும்தான் வழிபட வேண்டும். இதுபோல காளியம்மனை நீங்கள் வழிபட்டு அந்த பலாபலன்களை நீங்கள் அடைந்து நற்கதி அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இதுபோல தெய்வீக தன்மையுடைய பல வீடியோ பதிவுகளை தொடர்ந்து உங்களோடு பதிவிடுவேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்கள் வருகின்ற நேரத்தில் திக்கற்றவனுக்கு தெய்வந்தான் துணைங்கிறது போல தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம்தான். அந்த நிலையிலே இன்னல்கள் வரும்போது காளியம்மனை இதுபோல வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை சுகமடையும் என்று சொல்லி இதுபோல நல்ல தகவல்களை திரும்பவும் உங்களுக்கு கொண்டு வருவேன். அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.